உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இருளிலே வெளிச்சம் உதிக்கும், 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 உதிக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 112ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இருளிலே வெளிச்சம் உதிக்கும். வெளிச்சம் உதிக்கும் அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். வெளிச்சம் உதிக்கும், உதிக்கும், வெளிச்சம் உதிக்கும். சரி, எப்போ அந்த வெளிச்சம் உதிச்சா நல்லா இருக்கும்? பகல்ல ஒரு வெளிச்சம் உதிச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இருளிலே, இருளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில, எப்பக்கமும் இருண்ட சூழ்நிலையில, அந்த இருளிலே ஒரு வெளிச்சம் உதித்தால், ஒரு சின்ன இருட்டு, குத்து இருட்டுக்குள்ள ஒரு சின்ன டார்ச் லைட் அல்லது சின்ன ஒரு மெழுகுவர்த்தி எரிந்தாலே அது பெரிய ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடுக்கும். அப்பப்பா இருளில் ஒரு சின்ன வெளிச்சம் ஒன்று இருக்கிறது என்று நாம் மனதளவில் ரொம்ப தைரியமாக நிற்போம். அப்படிதானே? வேதவசனம் அதைத்தான் சொல்லுகிறது. வெளிச்சம் உதிக்கும். எப்போ? இருளிலே. உடைய வாழ்க்கை இருளாய் இருக்கிறதா? உடைய தொழில் இருளாய் இருக்கிறதா? உங்க குடும்ப சமாதானம் இருண்டு போய் இருக்கிறதா? உங்களுடைய பொருளாதாரம் இருண்டு போய் இருக்கிறதா? உங்களுடைய திருமண காரியம், உங்களுடைய கற்பத்தின் கனி காரியம் இருளாய் இருக்கிறதா? கவலைப்படாதங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காகவே இந்த வார்த்தை சொல்கிறார். எந்த இருள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் சரி, எந்த இருள் உங்களுடைய கையின் பிரயாசத்தில் உங்களுடைய தொழிலில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இருளிலே எவைகள் இருளாய் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதோ அந்த இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம் இருளாய் இருக்கிறதா? வியாதி சூழ்ந்திருக்கிறதா? இன்னைக்கு அந்த இருளில தான் ஒரு வெளிச்சம் உதிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பக்கமும் நெருக்கப்பட்டு இருளாய் உங்களுடைய வாழ்க்கையில எது இருந்தாலும் சரி, அந்த இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறவர் எப்போ? இருளிலே. எனக்கு அருமையான தேவஜனம், அப்ப என் வாழ்க்கையில ஐயோ இருள் இருக்கிறதே, கவலைப்படாதங்க. அந்த இருளிலே தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஏதோ ஒன்று இருள் நம்முடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கலாம். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தியே இல்லை, படித்தது மனசுலே நிற்கலன்னு சொல்றாங்க, அது அவர்களுக்கு இருள். அந்த இருளிலே இன்னைக்கு வெளிச்சம் உதிக்க போகிறது. வேலை பார்க்குற இடத்துல நல்ல சம்பளம், வேலைலாம் ஈஸி தான், ஆனால் வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, கூட இருக்கிறவங்க அவங்களால நிம்மதி இல்லை, இருளாக இருக்கிறது என்று சொல்றீங்களா? அந்த இருளிலே இன்னைக்கு கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ண போகிறார். கர்த்தர் இருளிலே வெளிச்சத்தை உதிக்க பண்ணும் பொழுது அங்கே இருள் இருக்காது. இருள் இருக்க முடியாது. ஒரு அறையில் இருட்டாக இருக்கிறது, ஒரு சுவிட்சை போட்டு ஒரு லைட் எரிஞ்சாலே அடுத்த செகண்டில் அங்கே இருள் இருக்காது. வெளிச்சத்தை கர்த்தர் உதிக்க பண்ணும் போது அங்கே இருள் இருக்காது. உடைய சரீரத்தில் கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவாரேயானால் அங்கே வியாதி என்கிற இருள் இருக்காது. உங்க பொருளாதாரத்தில் கர்த்தர் ஒரு பொருளாதார நிறைவு என்கிற ஒரு வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவாரேயானால் உடைய கடன் பாரங்கள் மாறி போகும். குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? நிம்மதி இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள சரியான உறவுகள் இல்லையா? அந்த குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உதிக்க பண்ணும் பொழுது எல்லாம் சமாதானமாக மாறும், பிரிவினைகள் மாறும். என்ன காரியமாக இருந்தாலும் சரி, எவைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருளாய் இருந்தாலும் சரி, அந்த இருளிலே இன்றைக்கு கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ண போகிறார். சரி, இப்போ ஒரே ஒரு கேள்வி, யாருடைய இருள், யாருடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளிலே கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார் என்று சொல்லி பார்த்தால், எல்லாருடைய வாழ்க்கையில காணப்படும் இருளிலேயும் கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லலை. அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. யாருக்கு? செம்மையானவர்களுக்கு. செம்மைனா என்னது? சரியானவர்களுக்கு.
கரெக்டானவர்களுக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய பார்வையில் செம்மையா இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய பார்வையில் சரியா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பார்வையில், வேதத்தின் பார்வையில், வேதத்தின் வெளிச்சத்தில் நீங்க சரியாய் நடக்கிறீர்களா? அப்படிப்பட்ட பிள்ளையுடைய வாழ்க்கையில இருள் வந்தால் அந்த இருளிலே வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். செம்மையானவர்களுக்கு, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, செம்மையானவர்களுக்கு, செம்மை, சரியானதை, ஆண்டவர் பார்வையில் சரியானதை செய்கிற மகனாக மகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இருள் வந்தாலும் அதில் கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். இப்போ யோசிச்சு பாருங்க, நான் செம்மையானவனா இருக்கிறேனா? செம்மையானவைகளை செய்கிற மகனாக மகளாக இருக்கிறேனா? அப்படி இருந்தால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் கூட வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். எப்போ? அந்த இருளான வாழ்க்கையில வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். இது வரைக்கும் நான் செம்மையாக நடக்கலை, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யலை, வேதத்தின்படி நடக்கலை, பெற்றோருக்கு கீழ்ப்படியலை அப்படி சொல்றீங்களா? இன்றைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நடை, உடை, பாவனை, உங்களுடைய பேச்சு எல்லாவற்றையும் செம்மையானதாக மாற்றிக்கொள்வீர்களேயானால் அந்த உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற இருள்களிலே கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். ஒரே ஒரு காரியம், செம்மையாய் நடக்க உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், நடக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய பேச்சை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். செம்மையானதாக, செம்மையானவர் மகனாக, செம்மையான மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இருளிலையும் கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணி இருளை இல்லாமல் ஆக்குவார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட இருளிலே வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் யார் யாருடைய வாழ்க்கையில் எந்தெந்த பகுதி இருளாய் காணப்பட்டாலும் சரி, பிள்ளையுடைய கையின் பிரயாசம் இருளாயிருந்தாலும் சரி, சரீர ஆரோக்கியம் இருளாயிருந்தாலும் சரி, ஆண்டவரே பொருளாதாரம் இருளாயிருந்தாலும் சரி, எதிர்கால வாழ்க்கையே இருளாயிருந்தாலும் சரி, கற்பத்தின் காரியம் இருளாயிருந்தாலும் சரி, கையின் பிரயாசத்தில் தொழில் இருளாயிருந்தாலும் சரி, குடும்ப உறவுகள் இருளாயிருந்தாலும் சரி, செம்மையாய் நடக்க, செம்மையான மகனாக மகளாக தன்னை மாற்ற யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளையுடைய வாழ்க்கையிலுடைய இருளை என் ஆண்டவர் வெளிச்சமாக நீங்க மாற்றப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இருளை வெளிச்சமாக மாற்ற ஒளியை உதிக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இருளிலே ஒளியை உதிக்க பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு உதிக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் போக்கில் வரத்தில் உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். இருளிலே வெளிச்சத்தை உதிக்க பண்ண போறதற்காக நன்றி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருளிலே கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். நீங்க ஒளியிலே நடப்பீர்கள். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர் எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர் எனக்கெல்லாம் அவர்தானே.